நட ஓடுங்க. எங்கே இருக்குது? எங்கேருந்து எங்கே வந்துட்டீங்க? சித்தப்பு வாடா, விட்டு போறா சித்தப்பு, ஊர்றா கூட்டுத்தர ஊர்றா ஊர்ற ஊர் ஊர் ஓடு ஓடு. கூப்பினே கூப்பினே போகிறதுனே. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். ரொம்ப நாள் ஆச்சுல உங்களை ஆடு வடியில் பார்த்து. இன்றைக்கி நம்ம சிறுவாண்டை எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்தாச்சு. பைவலை வந்து அன்றைக்கி எனக்கு நெத்து கூறான்னு இருக்கேன். போடா உள்ளே போடா, பூச்சி மானே, பூச்சி பேச்சு பேச்சு மானே, ஊற ஊற ஊறா. இதில் நெத்து கொஞ்சம் கொஞ்சம் இருக்குடா. ஆத்தா இது யாரு? நம்ம நெத்து போட்டு மகனா? ஆத்தே அப்படியே பார்க்க அப்படிக்கிறா அவரு. எங்கே தங்கச்சி எங்கடி? தங்கச்சி எங்கே? எங்கே இந்த காக்கா ரக்க வச்சப்பல அவ்வளோ காணமே. இவன் நல்லா அவங்க அம்மா கூட ட்ரைனிங் எடுக்கிற, செந்திட்டி கடிக்கிற இந்த வயசில் இன்னும் கடிக்க வயசு இருக்குடி. இப்பெல்லாம் கடிக்காத, அரிசி குள்ளைய கடிச்சு பழகு, ஒரு செந்திட்டியும் கடிச்சு பழகுறா. வருவா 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 வருவா. நீ போய் நெத்து பாரு. வரு அண்ணனும் தம்பியும் அப்படியே அண்ணனை கண்டா தம்பி கத்துறியான், தம்பியை கண்டா அண்ணன் கத்துறியான், அம்மாவை கண்டா ரெண்டு பேரும் கத்துறாங்க. வெள்ளிக்கண்ணு வச்சவனே இவனை மாதிரியே தாங்க இருக்கியான் நம்ம இப்போ பிறந்த ரெட்டை சொல்லி மகன். என்ன இவளை கொஞ்சம் கால் முள் குத்துனதுக்கு சரியில்லைங்க. இந்த காலை பார்த்தீங்களா, எங்கேயும் எசவு இல்லாமல் இங்கே குத்து விட்டா இங்கே வீக்கம் இருக்குது நம்ம மொசக்குட்டி மாதிரி. அது ஒரு சின்ன ஊக்க வச்சு குத்திவிட்டா அந்த கெட்ட ரத்தம் வெளியேறும். இப்போதைக்கு குத்தலை, கொஞ்சம் ஈரமெல்லாம் உணர்ந்த பின்னாடி தான் குத்தணும். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் சலங்கட்டாது. நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், நம்ம கொம்பனுக்கு விழுந்த கடை கொம்பனை மாதிரியே கொஞ்சம் வருதுன்னா அது எப்படின்னா, ஒன்று நம்ம செம்பூர் கலராக இருக்கணும். நம்ம திரிசா வந்து ரத்த சவலையில் கொஞ்சம் செம்பூர் கலராக கொஞ்சம் இருப்பாள், அப்படியே கொஞ்சம் செம்பூரில் விழுகுது. ஆனால் கொம்பனை மாதிரி அந்த புளியம்பூர் இடையில இடையில அந்த கருப்பு எதுவுமே விழுகல. அதே மாதிரி கொம்பனை மாதிரி அச்சசலாக விழுகணும்னா அதுக்கு ஒரே ஐடியா, நம்ம இந்த வரி குதிரை இருக்கா, பிளாக் அண்ட் ஒயிட், பாதி கருப்பு பாதி வெள்ளை அப்படி இருக்கணும். நம்ம ஸ்கை பால் தெனாவட்டு, எனக்கு தெரிஞ்சு தெனாவட்டில் விழுந்தாலும் விழுகும்னு நினைக்கிறேன். கொம்பனை மாதிரி அச்சசலாக அப்படியே அந்த புளியம்பூர் கலர் விழுகும். ஊமிச்சி லைட்டாக விழுந்திருக்கு, நம்ம வரி குதிரை மாதிரி நல்லா விழுந்திருக்குங்க. அப்படி தான் விழுகுது. ஆனால் அப்படியே புளியம்பூரில் விழுந்து புளியம்பூர் கடை விழுந்தா அந்த நண்பர் சொன்ன மாதிரி சுத்தமாக செவலை தான் விழுகுது. பாப்பா நம்ம டைனஸ் இருக்கு அப்படின்ட்டு. என்ன ஸ்கைப்பாலு சல்லடை ஓட்டு தேடுறீங்க போல, நீயும் தெனா விட்டு மிஸ்ஸை விட்டு உதைக்கி உதைக்கி திண்டுக்கு இருக்கா, வலை வீசி தேடுறீங்க. கிடச்சி சார் என்ன கிரேசியா கண்ணியெல்லாம் தின்னாத, உனக்கு வகுத்து சேராது. அவ்வளோதான், ரொம்ப ஈரமான நெத்து இது. இன்றைக்கி யார் லீவுன்னு கேட்டால் நம்ம நண்டு தாங்க, நடுத்தர் நண்டு. அவளுக்கு அன்றைக்கி மழையில் நனைஞ்சதுனால கொஞ்சம் ஃபீவர் வந்துச்சு. நேற்று ஃபுல்லாக கொஞ்சம் இற சரியாமல் வீட்டில் கடிக்காமல் வீட்டிலே கிடந்தா. இன்னைக்கு கொஞ்சம் நல்லா வேலி மசாலா கொஞ்சம் சத்தான புல்லு கொடுக்குறோம், அப்போ தான் கொஞ்சம் தெம்பு வரும். ஏன்னா பால் குடிக்கிற மாதிரி ரெண்டு குட்டிக்கு பால் வேறு இல்லை, வீட்டிலே கிடக்கலுக்கா ரொம்ப ஃபீவர் வந்துருச்சு. சாம்பிராணி கொஞ்சம் பிடிச்சிருக்கோம், கொஞ்சம் டேப்லெட்டும் போட்டிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு அந்தளவுக்கு ஃபீவர் வராது. ஆனால் இற கடிக்கிற அசை போடுற அந்த பிரச்சனை இல்லை. அவளால் அந்த காற்றை தாங்க முடியல, குளிர் காற்று மாதிரி காற்று அடிச்சுக்கிட்டே இருக்குங்க. ஆனால் என்னங்கடா சிபிஐ போலீஸ் கூட இந்த அளவுக்கு தேடாது, இன்னும் இந்த அளவுக்கு தேடுறாங்க. குமார் போப்ப பிடிச்சி பார்க்குறேன். இரட்டை சிலை உன் பிள்ளை நல்லா ஜாலியாக இருக்கா, வீட்டில் இருக்குது, நல்லா சாப்பிடு, பால் ஊறணும். தேடி தேடி எதுவும் கிடைக்காதுன்னு பாரு, ஒன்றும் கிடைக்காதா, வாங்கடா டேய். ப்ரோ ரெட்டை குறுக்கு கடாண்டா ரவண்டு குட்டி போட்டிருக்கணும். நம்ம ஊமச்சியும் வரி குதிரையும் ஒத்தத்து குட்டி போட்டிருக்குங்க. காரணம் என்ன கேட்டீங்க? சூப்பர் கேள்வி. என்ன கேட்டால் ரெட்டை குறுக்கு போட்டால் அந்த டயத்தில் அந்த ஆடு கரெக்டாக விரட்ட போகிற டயத்தில் நல்ல மேய்ச்சல் இருந்தால் ரவண்டு குட்டியை அடிக்கும். ஆனால் நான் ஒன்றும் சொல்லியிருக்கேன், ஊமச்சி வந்து ஒத்த குறுக்கு தான். ஆனால் போன ஈத்தில் கேட்டீங்க ரெண்டு குட்டி போட்டிருக்கு, அது எப்படி போடுன்னு கேட்டிங்கன்னா, போன விட்ட ரெட்டை குறுக்கு கடா வேறவங்க கடா போட்டோம், ஒரு வெள்ளை கடா, அந்த நம்ம கொம்பனு ஒரு கடா வெள்ளை கடா ஒரு தடவை முட்டி சண்டை விட்டுட்டேன்னு சரி அந்த கடா போட்டோம், ரமண்டு குட்டியை அடிச்சிச்சு. அதுதான் நம்ம கச்சாக்க விழுந்துச்சு, அது ரமண்டு குட்டியை அடிச்சிச்சு. ஆனால் நம்ம ஊமச்சி ஒத்த குறுக்கு, ஊமச்சி ரசிக்கிற மட்டும் ஒத்த குறுக்கு.
வரி குதிரை ரெட்டை குறுக்கு தான். ஆனால் அந்த இடத்துல மேய்ச்சல் இல்லை, மேய்ச்சல் கண்டிப்பாக வழுங்குனாங்க அந்த இடத்துல. ஆனால் நம்ம கச்சா சொல்கிறேன் ரெட்டை குறுக்கு அவர் ரமண்டு குட்டிக்கு ஒருத்து தான். ஒத்த குட்டியும் போட்டாலும் நச்சுன்னு போடுவா, ரெட்டை குட்டியும் போட்டாலும் நல்லா வளர்த்து போடுவா. ஆனால் ஊமச்சிக்கு அந்தளவுக்கு பால் வர்க்கம் இல்லை, ரெட்டை குறுக்கு இல்லை. ஆனால் போன இடத்துலேயே நம்ம அந்த ஊமச்சி இந்த ராகுல் இந்த கொரியா ரெண்டுமே ரொம்ப ரொம்ப பால் இல்லாமல் கிடச்சி. ஏன் இந்த இடத்துல சொல்கிறேங்க, ஒரு குட்டிக்கு பால் கொடுக்குறது எனக்கு தெரிஞ்சு அவள் தண்ணி பாலா, அதனால கெட்டி பால் இல்லை. அந்த குட்டியே ஒரு மாதிரி வெயிட் இல்லாமல் இருக்குது. ஆனால் வரி குதிரைக்கு பிறந்த குட்டி நல்லா வெயிட்டாக இருக்குங்க. இதே மாதிரி வரி குதிரை வந்து ஸ்கை பால் இருக்கும், நல்லா கெட்டியான பால் இருக்கும். ஸ்கை பால் தெனாவட்டு கச்சா அந்த வர்க்கம்லாம் வர்றதுல கெட்டிப்பால், ஊமச்சிலேருந்து வர்றது கொஞ்சம் கெட்டிப்பால் கிடையாது. ஆனால் நம்ம சின்ன வளர்ச்சி கெட்டிப்பால் கேட்டிங்கன்னா இல்லை, தண்ணி பால் தான். நான் உங்களுக்கு தெரியும், ரோலக்ஸ் தெரியும், அதே கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. என்றைக்குமே ஆடு விரட்டுறதுல அந்த நேரத்தில் நல்லா மேய்ச்சல் இருந்தால் ரெட்டை குறு கடாக்கு ரெட்டை குறுக்கு கடா ஆடு ரெட்டை குறுக்கு கடா ரெட்டை குறுக்குச்சுன்னா ரமண்ட குட்டி என்ன 3 குட்டியே அடிக்கும். அதுவே அந்த கொடுக்கு கை வளர்ப்பு இருந்துச்சுன்னா 4 குட்டி அளவுக்கு விழுகிற உண்டு. 4லாம் வேணாங்க, 3லாம் வேணாங்க, 2 1 போதுங்க. நம்மளை மாதிரி மேய்ச்சல் முறையில் வளர்க்குறது அதுவே எந்த வித பெரிய ப்ரெஷர் இல்லாமல் இருக்கும். வீட்டில் கை வளர்ப்பு இருக்குது, அதெல்லாம் 3 4 கண்டிப்பாக தேவை. அதனால தான் இந்த வட்டம் ரமண்டு குட்டி அடிக்கல. என்ன கேட்டால் அது நல்லதான் சொல்லுவேன். இந்த மழை காலத்தில் ஒத்த குட்டியை காப்பாற்றுறது ரொம்ப ரொம்ப சிரமம் தான். திருசாலாம் ரொம்ப காப்பாற்றணும், அவ்வளோதான் பாராட்டணுங்க. நம்ம ரெட்டை சொல்லியிருக்காள், இவ வந்து ஒத்த குறுக்கு தான். இவ குறுக்க பார்த்தாலே தெரியும். இதெல்லாம் ஒரு குட்டி போட்டாலே எனக்கு தெரிஞ்சு போதும். இரு இரு இவனை கொடுப்போம். இந்த இந்த இந்தனே கோச்சி போகாத, இந்த இங்கே வர, இந்த நெத்து நெத்து இங்கே வர தின்றா. யா அத்தையா அவனை கொடுக்கூடாமல் நீ தடுத்துக்கு இருக்க, அவனை கொடுக்க விட மாட்டேன்ற, கையை கடிச்சிடாத. யாருக்கு ஒரு நம்ம வட்டச்சை இல்லாத வண்டு முருகன் வரி குதிரை, இவ ரெட்டை குறுக்கு தாங்க. உங்களுக்கு குறுக்க பிடிச்சி பார்த்தாலே பிடிக்காத அளவுக்கு இப்பயே இருக்கா. இதெல்லாம் ரெண்டாவது வித்து. இன்னும் கொஞ்சம் நம்ம கச்சா வயசு வரும்போது 1 வருஷம் 2 வருஷம் மேலே குறுக்கு கொஞ்சம் அகலமாயிரும். வராங்க வர நம்ம மேடம் கேப்டன் ஸ்கைபால் மேடம், இவங்களும் ரெட்டை குறுக்கு தான். இவங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, நீங்கள் பார்த்தாலே தெரியும் தலைவர் என்றைக்குமே ரெட்டை குறுக்கு தான். மகளே எங்கடி அண்ணன் அங்கடி அண்ணன் அங்கிட்டு உள்ள போயிட்டானா? என்ன கடிக்கிறீங்க? குச்சி புல்லு கடிக்கிறீங்களா? உங்கள் பல்லுக்கு ஏற்ற மாதிரியே கடிக்கிறேன், பல்லுக்கு ஏற்ற மாதிரி லேசான புல்லாக கடிக்கிறேன், அப்படி கடிச்சு பழகு. ஏ பலூன் பாய்ஸ் உள்ள என்ன பண்ணிக்கிருக்க, ஆராய்ச்சி பண்ணிக்கிறியா உள்ள? ஏ பலூன் மகனே பரவாயில்லடா, இவன் கொஞ்சம் இதாக நல்லா வளர்ந்துட்டேன், களவாணி பால் குடிச்சே வளர்ந்துட்டேன் பையன் உள்ள. இன்றைக்கி எங்கேயும் போவேணாங்க, நம்ம இங்கேனே சுத்த போகிறோம். ஏன்னா தூரமாக போனால் சாரல் விழுகும், அங்கிட்டு போனால் சேறு சகத்தி சின்ன குட்டிகளை கூட்டு போய் அங்கே போய் கஷ்டப்படுத்த வேணாம். அதனால் எங்கிட்டே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் நல்லா புல் வளர்ந்துருச்சு, மழை பெஞ்சதுக்கு அதுக்கும். ஒரு காலத்தில் நம்ம பெரிய ஆடுகள் வந்து வெயில் காலத்தில் இந்த ஆதலையை கடிக்கும். இந்த ஆதாள பூவு இலையை பச்சையாகவே கடிப்பாங்க, அதிகமாக காய்ச்சல் தான் கடிக்கும். ஆனால் நம்ம பசங்க பச்சையாக கடிப்பாங்க, அதிகமாக கடிக்கக்கூடாது. கடித்தா வயிற்றுக்குள்ளே இருக்க கருவு குட்டிக்கு சென குட்டிக்கு பாதிக்க வருண்டாங்க. ஆனால் நம்ம பசங்க கடிப்பாங்க, ஆனால் அந்தளவுக்கு கடிக்க மாட்டாங்க. இந்த இலை கொஞ்சம் இதாக தான் இருக்கும். சில இது மோந்து போக்குதா இதெல்லாம் கடிக்காது, பெரிய ஆடுக்கு தான் லாய்க்கு இதெல்லாம். நம்ம ஸ்கைப்பால் கடிப்பானு தெரியல, ரொம்ப நாளாச்சு. அவன் செத்திட்டே கடிச்சிருக்கா. அவரு பாரு செந்தட்டி தான் அவங்களுக்கு தங்கம். நிறைய கடிப்பியா, ரொம்ப நாளாச்சு மறந்துட்டியாத. ஆ வந்து பார்க்குறா. ஆ கடிக்கலாம் கடிக்கலாம், டேஸ்ட்டாக கீழே ஓட்டா. ஆ சரியில்லைன்ட்டா. எப்பா இன்னைக்கு தாங்க ரொம்ப நாள் கழிச்சு நல்லா வெயில் அடிச்சுக்கிருக்கு. அதனால தான் நம்ம மோனிக்கா ரெஸ்ட் எடுத்துட்டாங்க, படுத்துட்டாங்க. கொஞ்சமாக ஆடுகளுக்கு வெயில் பட்டால் தாங்க அந்த உஷ்ணம் சூடுவாது கொஞ்சம் கொஞ்சமாக ஏறும். 2 நாள் குளிர் காத்துக்கு அதுக்கு நடுங்கிட்டாளுங்க. நம்ம நெத்தி போட்டு மகளை பாருங்க, அந்த செம்பரி ஆடை தூத்து பார்த்துக்கிட்டு இருக்கா. பார்க்குறா, என்னடா செம்பரி ஆடெல்லாம் நம்ம கலரில் இருக்குது, அது எல்லாத்தையும் உத்து உத்து பார்த்துக்கிட்டே இருக்கா. வித்தியாசமாக தெரியுது பயவிலைக்கு அவளுக்கு. இந்த அவளுக்கு இந்த பார்க்குறாளா, துத்து பார்த்துக்கிருக்கா. எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க, வாங்க. போயிட்டாங்க அவங்க. கொஞ்ச நேரத்தை ரெஸ்ட் எடுத்தது போதும். நேராக கிளம்பிட்டாங்க வடக்கு பக்கம். நேரம் அடிச்சுலே. ஏய் ஆத்து உன் பிள்ளை வேணுமா? உன் ஆத்து உன் பிள்ளைய கடத்திட்டாங்க போ. பிள்ளைய காணா. தூ போச்சு, அப்புறம் பிள்ளைய தூக்கிட்டு போயிடுவாங்கடே. என் ஆத்து வீட்டுக்கு போடியே, வீட்டுக்கு போய் பிள்ளைய பாரு. ஓடு ஓடு. என் ஆத்து வா வா. சா உனக்கு பேரன் பேரத்து கேட்காச்சா? ஓ ரெட்டச்சொல்லி ரொம்ப இது பண்ணுறாங்க பாரு. யாரையும் தூங்க விட மாட்டேன்றா, இவ்வளோ தூங்க மாட்டேறா. ஆம்பளை பிள்ளை பெற்றுட்டாண்டு ரெட்டச்சொல்லி. நம்ம ரெட்டச்சொல்லி ஆம்பளை பிள்ளை பெற்றுட்டாண்டு ஒரு பையனை தூங்க விட மாட்டேன்றாங்க. என் பிள்ளைய கூறுறா நைட்டெல்லாம் 1 மணிக்கு கத்துறா. ஊமச்சி வந்து காலை நைட் 11 மணிக்கு கத்திடுறா. அங்கிட்டு வரி குதிரை ஒரு பக்கம் கத்திடுறா. என் பிள்ளைய கொடுங்கடா, ஒளிச்சு வச்சுக்கிட்டே தர மாட்டேன்றா. 2 3 பேர் மாற்றுக்கட்டில் கத்துறாங்க. வாடா கொம்பா, வாடா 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 வாடா. அவங்க ஒரு பாதை போயிட்டாங்க, நீ ஒரு பாதை போய் வாடா. நீங்கள் 3 பேர் எப்படி பிரிஞ்சிங்க? வாங்கடா, அங்கேயே நின்ட்டாங்க. வாங்கடா, வந்து வாங்க, வந்து ஒரு இடத்துல மேய்ங்க. ஆளுக்கு ஒரு பக்கம் போகிறாங்க. நான் மேய்றாங்க, நல்லா மேய்ங்க. நான் சாப்பிட போகிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன வச்சுருக்காங்க? டிப்பனே திறந்துரு. இன்றைக்கி நம்ம வீட்டில் தக்காளி சாதம் அதிசயமாக இருக்குது. மெடிக்கல் மிராக்கள் தக்காளி சாதம் வச்சுருக்காங்க இன்றைக்கி. நான் இருக்க பசிக்கு விஷத்தை கொடுத்தாலும் இப்போதைக்கு நல்லா சாப்பிட்ருவேன். அந்த அளவுக்கு பசி வேறு. நீங்களும் போய் சாப்பிட்ருங்க. இப்போ கிளைமேட் வேறு மாறிடுச்சு. அந்த சைடில் இன்றைக்கி வாட்டர் பிரியாணி கிடையாது, ஒன்லி தக்காளி சாதம். ஆனால் என்ன சாப்பிட விட மாட்டாங்க. என்ன வரி குதிரை எங்கே திரிசாவங்க விட்டுட்டு வந்துட்டேன் நீ. இந்த திரிசாவும் தெனா விட்டும் எங்கன்னா நின்றுக்கிட்டாங்க. பயவில் ஆளை காணுங்க. பயவில் நம்மளை நீ சாப்பிட மாட்டேன்றாங்க. இவங்களும் நல்லா வந்துட்டாங்க. இங்கே ஒருத்தி படுத்துட்டா பயவுள்ள நல்லா இருந்தா தூங்குறாளா? அடி குதிரை, ஏ குதிரை வர எங்கே வர? இல்லை நீ போகாதரையா, நீ ஒரு பங்கு போய் கத்த போகிற சொல்லி வாயை மூடல. 2 வாய் தாங்க வச்ச சாப்பாடு. இந்த திரிசாவும் தெனா விட்டும் எங்கிட்ட ஓடி போச்சுங்க. நான் கத்தி கத்தி கூப்பிட்டேன், எங்கிட்ட பிரிஞ்சு போயிடுச்சு. போய் நான் கூப்பிட்டு வரேன். எங்கே வடக்க பிரிச்சுங்க அதுக்குள்ளே. நட ஓடுங்க. எங்கே இருக்குது? எங்கேருந்து எங்கே வந்துட்டீங்க? விட்டா நீங்கள் வாடுக்கு இப்போ பக்கத்தூர் கரை பிரிங்களே. ஆ சவுக்க கிட்ட வரைக்கும் வந்துருச்சுங்க. இங்கே சுற்றி வா வா, நீ நில்லு நில்லுங்க, விட்டு போகிறேன் பாரு. வாடா சித்தப்பு, வாடா, விட்டு போகிறேன்டா வாடா. அந்த ஆடு அங்கே விட்டு வந்திருக்கேன். பய உள்ளைங்க நிம்மதியாக சாப்பிட மாட்டாங்க. இங்கிட்டு ஒரு பக்கம் அங்கிட்டு ஒரு பக்கம் போகிறாங்க. அந்த ஆடுகளை விட்டுட்டு வர வந்தேன். போய் பார்க்கணும் வேறங்க. இந்த தெனா விட்டு திரிசாவும் ஒன்னே சேர மாட்டேன்னு என்னன்னு தெரியல. வர வர ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு தெரியலையே. ஊர்றா சித்தப்பு, ஊர்றா, கூட்டத்தோட ஓடுறா ஓடுற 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 ஓடுங்கடா ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. போய் பிடிக்கிறா, தேடி பிடிக்கிறேன், கண்டுபிடிக்கிறா. எங்கே போய் கண்டுபிடிப்பீங்க நானும் பார்க்குறேன். வாங்க நீங்கள் ஓடுங்க. பரவாயில்ல, எங்கிட்ட நின்றுருக்கீங்க. இல்லாட்டினா வீட்டுக்கு ஓட்டம் பிடிச்சி ஓடிருப்பீங்களே. வாங்கடா வா வா. பாருங்க ஆடு எங்கே இருக்குது, நீங்கள் எங்கே போயிட்டு எம்பிட்டு அழைச்ச அலைய வச்சுவிட்டீங்க நீங்கள். இந்த தெனா விட்டு திரிசா நீங்கள் 2 பேரும் நடிப்பை போடாத, ஒன்றும் தெரியாத மாதிரி. இந்த தெனா விட்டுலாம் ஒன்றும் சேர மாட்டேங்குது. சில நேரத்தில் ஆடுகளுக்கு அம்பாசிக்கு இருக்கு பிடிச்சிருக்குது. அதனால் பயவலைக்கு ஆளுக்கு ஒரு பக்கம் காதை கேட்க மாட்டேங்குது. இங்கிட்ட ஓடி போயிட்டாங்க. அந்த கொம்பனை காணோம். அவனைத்தான் தேடிக்கிருக்கேன். எங்கிட்ட இருக்கான்னு தெரில, அங்கிட்டு போயிடுச்சுன்னு தெரில. இந்தா இருக்காங்களே நம்ம டைனோசரஸும் கொம்பனும். ஏ கொம்பன், உனத்தானே தெரியும் கொம்பா.
இங்கே வர்றா, அங்கிட்டாண்டா போகிறா. இப்போ நான் அங்கிட்டு போனால் அங்கிட்டு வாடா. எனர்ஜி ஸ்டாமினாலாம் இறக்கிட்டாங்க. மறுபடியும் ஏற்ற போகிறேன். என்னடா ஒரு நாளைக்கு 2-3 தடவை டிப்பனை ஓப்பன் பண்ணி சாப்பிடுவேன், இன்றைக்கி ஒரு நாளைக்கு ஒரே தடவை சாப்பிட்றேன்னு பார்த்தேன். அதுக்குள்ளே வேலை வச்சிட்டாங்க. எனர்ஜி ஸ்டாமினாலாம் இறக்கிட்டாங்க. அதனால் மறுபடியும் போய் அதை ஏற்ற போகிறேன். நீங்களும் மறுபடியும் போய் சாப்பிட்ருங்க. இன்றைக்கி சம்பவத்து காரணமாக இந்த போறாபரு இப்போ தான் அந்த நல்லா வயவில் போங்க. நான் அடுத்த ரவுண்டு எங்கே போகிறீங்க? ஆமாம் ஆமாம், நெத்து நிறையா இருக்குல்ல, ஒன்று விடாமல் பிறக்க போகிறீங்க போங்க. பரவாயில்லையா மைக் செட் மாயக்கா ரெஸ்ட் எடுத்திருக்கீங்க. நீங்கள் என்னம்மா கால் வலிச்சிச்சா உங்களுக்கு? மாயக்கா மாயக்கா அப்படியே ஜம்முன்னு உட்காந்துக்க. உங்கள் அம்மா வருவா இன்னும் கொஞ்ச நேரத்தில். நெத்து போட்டு எங்கே இருக்கீங்க? அத்தே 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 இருவாரு இருவாரு. பார்த்தியா, உன்னை தூக்குனா மட்டும் ஒடியாந்துருவா. நெத்து போட்டே இந்தா இந்தா பார்க்குறா பார்க்குறா பார்க்குறா. அத்தே அம்மா கடத்தி போறியாம்மா. ஒரு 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 அத்தே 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 வரு. நெத்தி போட்டு மேலே பாசமாக இருக்கா. எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்கிட்டே. என்னடி கன்னிக்குட்டி மகளே வரு. இவன் ரொம்ப ஸ்லோவாக இருக்கா, ரொம்ப இதாகிட்டா. இந்த இருக்கு ஒரு நல்லா காயாக இருக்குது. இந்த கச்சா உனக்கு ஒன்று மைக் செட் மாயக்கா உனக்கு ஒன்று எடுத்திருக்கேன். வேமா ஓடியா ஓடியா. மாயக்காக்கு ஒன்று கொடுப்போம். இந்தா இந்தா தின்னு தின்னு வேமா தின்னு. வேமா ஓடியா. யாருக்கு வேணும் அடுத்து அடுத்து. இந்தா நீ தின்னு வா தின்னுட்டோம் தின்னு. கீழே போடுறா சண்டியர். அவங்க எப்படி தின்றாங்க வர்றா. நெத்தெல்லாம் பறக்கிட்டாங்க இவர். நீயும் உங்கள் அம்மாவும் கையில் இருக்க நெத்தை தான் பார்க்குறீங்க. போடுறா பின்னாடியே வராம தின்றா. அவன் எப்படி தின்றாங்க வச்சா. இந்த மதியம் 3 மணிக்கு மேலே இந்த மாதிரி துத்தி செடி தான் இந்த பூவை கடிக்கணும். இந்த பூவை கடிப்பாங்க நல்லா. இந்த பூன்னு நல்லா டேஸ்ட்டு. நல்லா வேணாமா இலையத்தையும் கடிக்கிறீங்களா? கடிங்க. இன்றைக்கி நேற்று இதையாக கடிச்ச அப்படியே வவுத்து என்ன பண்ணாங்க. இன்றைக்கி அப்படி தான் இந்த ஏரியா ஃபுல்லாக துத்தி செடியாக தாங்க இருக்குது. நான் வரையா மாதிரி இப்போ திருசாமங்களை அவனை தூக்குவோம். உங்கள் அம்மா கத்துறாளான்னு பார்ப்போமா? தூக்கியாச்சுங்க தூக்கியாச்சுங்க. கத்துறியா பாரு. எம்மா என்கிட்ட கடத்தி போறியாம்மா. அப்படி தூக்கிட்டு போயிடுவோம். என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். அத்தே கடத்தி போறியா எம்மா கடத்தி போறியாம்மா. அத்தே அத்தே துள்றான்டா துள்றான்டா. உம்மா மேலே பாசம் இருக்கான மாடா. உன் மேலே உன் மேலே. அத்தே அத்தே விழுந்துடா விழுந்துடா. அவ போயிட்டா கண்டுக்கிறாமா. ஏன் ஆத்தே என்னை தூக்கிட்டு போடா, எனக்கு பிள்ளையே வேணாண்டு போயிட்டா. நல்லா வருவா திருசா. விட்டு போயிட்டா போடா. ஆத்தே ஆத்தே விழுந்துடா விழுந்துடா விழுந்துடா. ஊர்ற ஊர்றா. பாத்தியா உன் மேலே பாசமே இல்லைடா. ஊர்றா ஊர்றா. ஏ திருசா நீ நல்லா வருவா திருசா. பயவில் பாசமே இல்லாமல் இருக்கேன். ரைட் சைடில் இண்டிகேட்டர் போட்டு திரும்புங்க. அங்கிட்டலாம் போகக்கூடாது, திரும்ப. அங்கிட்டலாம் போக வேணாம், இங்கிட்டே திரும்புங்க. இங்கிட்டு திருந்தா தான் ஒரு நம்பர். அங்கிட்டலாம் போனால் காஞ்ச புல்லு தான். டைம் இல்லை. திரும்ப திரும்ப திரும்ப. ஏய் மோனிகா ஏய் ஆத்தே தூ தூ தூ. இந்தா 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 கடிங்க, தூத்தியா கடிங்க. இந்தா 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 ஒரு மொத்தமாக வச்சுறேன். கடிங்க இந்தா கடி கடி. நல்லா புழு இல்லாமல் இருக்கு. ஓடி இந்தா இந்தா பாரு சுத்தமாக இருக்குது, புழு இல்லாமல். ஓடியா ஓடியா. இந்தா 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 கடி கடி. இந்தா இப்படி கடிங்க. நீங்கள் பேச ஓடி ஓடி ஓடி. கூப்பினே கூப்பினே போகிறதுனே. கடை ஓடி ஓடி ஓடு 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 அப்படி ஓடு அப்படி ஓடு ஓடு ஓடு. அந்த இருக்கு அந்த இருக்கிற ஓடு ஓடு ஓடு. அந்த இருக்கிற கூட்டம் அங்கிட்டு ஓடு ஓடு ஓடு. ஆ வருதுனே, அப்படியே கூப்பிட்டுக்கிட்டே போனேன். ஹா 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 நட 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 நட. டைனோசர் நீ போயிடுச்சு போயிடுச்சு. நீ வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா. நம்ம இங்கிட்டு போ இங்கிட்டு வா. இப்படி போ. ஓடு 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 ஓடு. நீ திரும்ப ஓடு ஓடு ஓடு. ஒரு சண்டை ஓடிச்சு. ஓடு ஓடு. நீ போங்க ஓடுங்க. வாங்க போ.
திரும்ப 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 திரும்ப. ஒரு சில நேரத்தில் இந்த வெள்ளாடுகள் வேறு ஆடு கூட சேர்ந்துச்சுன்னா அப்படி பேசாமல் ஒட்டிக்கிறதுங்க. அது எந்த மாதிரி ஆடாக இருந்தாலும் எவ்வளோ பழக்கமான ஒட்டிக்கிறதுங்க. அப்படியே வந்து ரெண்டு ஆடு ஒட்டிக்கிச்சு. திருப்பி திருப்பி போட்ட பாடு அது எப்படியோ போயிடுச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்களே ரெண்டு செவலை ஆடு, இது அங்கே செவக்காட்டு ஆடுன்னு சொல்லுவாங்க. மலங்காட்டிலேருந்து அதில் பிடிச்சிட்டு வரல, அந்த வர்க்கத்துலேருந்து எடுத்து வந்தாங்க. அப்படி சுத்த சவலையாக இருக்குங்க. அப்போ இருந்து அதே சவலையாக இருந்துச்சு. நான் மடையை ரொம்ப பிஸியாக மேயிற ஓல தெரியுது. ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டோமா? நான் தெரியாது, முட்டு போலங்க. முட்டை மாட்டையில் தள்ளி போயிடுறேன், தள்ளி போயிடுறேன். முட்டக்கூடாது. நல்லா மடத்தை இருக்க தடியாத்தான். வாடா வாடா, ஓடி ஓடியா மாடு முட்டை போப்புறா. அது பிஸியாக மேய்ஞ்சிக்கிருக்கு. வாடா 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 வாடா. ஏ கச்சா கருவச்சி, பொழுது போகிற டயத்தில் எதுக்கு இங்கிட்டு வர்றீங்க? வடக்கெல்லாம் வரக்கூடாது, ரொம்ப கிளைமேட் வேறு இருட்டாக்கிருக்கு. திரும்பவும் திரும்பவும் கரடி, ஏ கரடி, அங்கிட்டலாம் போகக்கூடாது, வடக்க பூச்சாண்டி வந்துருவேன் நேரா. ஓடு ஓடு திரும்ப அப்படி கருவச்சி காய்ஸ். இன்னும் எப்படி ஸ்டாச்சுவா நட்ட? என்ன என்ன நெத்து வேணுமா? ஆஹா, நெத்து மோப்பம் முடிச்சிட்டா பையன் உள்ள. இவ்வளோ இதில் நெத்து இல்லைடா, இது ஒன்றும் இல்லை. இந்த மரத்தில் நெத்து வரணும்னா கிட்டத்தட்ட இன்னும் 5 வருஷம் மேலே ஆகும். நெத்தெல்லாம் கிடையாது. நான் பிளாக் சாமி உனக்கு வேணுமாடா? வாங்கடா அந்த பக்கம் போவேணா. வடக்க போகிற அங்கே கரெக்டாக சவுக்கையை நோக்கி இழுத்து போகிறாங்க. உங்கள் சித்தி நடக்க முடியலடா, அங்கே வர்றா, காலால் தூக்கிட்டே திருறா. அவ வேறு சரியாக மேயவே இல்லை பையன் உள்ள. எங்கிட்டு பால் ஊற போகுதுன்னு தெரில. ரொம்ப கால் வலியெல்லாம் தூக்குறா. தூக்கி போடா உங்கள் சித்தியா. இங்கே வர்றா, வாடா வாடா. ரெண்டு பேரும் ஒரே மாதிரியா இருக்காங்க கலரில். என்ன பையன் புள்ளி புள்ளியாக இருக்குது, அவனுக்கு புள்ளி புள்ளி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இந்த இந்த என்ன வச்சுருக்கேன் பாரு. பிடிச்சாச்சுங்க. எவ்வளோ பிடிக்கப்பட்ட பாடு. இப்போ ஓடிடுறா. காலில் இருந்தா இருக்கு ஒரு முள். இந்த தெரியுதா முள்? இது எடுக்கணும். கேமரா கீழே வச்சுருவோம். வேறு இந்த வந்து பாருங்க, சலம் வந்துருச்சா? நாங்கள் அந்த சலம் எப்படி முள் அப்படி ஈர முள்ளுக்கு அதுக்கும் அப்படியே சலத்தை பாருங்க, எம்பிட்டு இருக்குருங்க. இது வர ஏற பிதுக்குன்னா சரியாக விழுந்துரும், இல்லாட்டி இதே பழக்கமாக வந்துடும். பாருங்க, ஆத்தாடி அத்தை எம்பிட்டு சலம் வருது. சரியா அப்போ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அவ்வளோதான் அவ்வளோதான். கால் நடக்க மாட்டா. அப்புறம் நீயும் அந்த பனை மரம் கணக்க காலை தூக்கிடுவ. அவ்வளோதான் அவ்வளோதான், சரியாக போச்சு சரியாக போச்சு. இந்த நட கால் ஊண்டி நட என்ன ஒன்றும் செய்யாது. வீட்டுக்கு போகிற டயத்தில் இந்தங்கடா நெத்து கொஞ்சம் எடுத்துக்கடா, நல்லா சரியான நெத்து, ஒரிஜினல் நாட்டுக்காய் நெத்து எடுத்துக்க எடுத்துக்க. நீ கீழே பார்க்காத, மேலேயே பாரு. அவன் எப்படி பிறக்கி தின்றாங்க வச்சா. இவன் கூட பாரு, நம்ம நெத்தி போட்டு மக ஏதோ தேடுறாங்க, இவங்க தேடுறாங்க. அவன் ஏதோ தேடுது, இவங்க ஏதோ தேடிக்கிருக்கு. என்னன்னு தெரில. என்ன தெரியலையா? என்ன கண்டுபிடிக்க முடியலையா? அவங்க ஏதோ தேடுறாங்க. அவ்வளோதான்டா இருந்துச்சு. இந்த இருங்கடா, இந்த அங்கிட்டு கொஞ்சம் தட்டி வரேன்டா. இந்தா விழுதுடா விழுதுடா விழுதுடா. இந்தா இந்தா கீழே பாரு கீழே பாரு. அவ்வளோதான். வீட்டுக்கு போகிற இடத்துல ஆளுக்கு ஒரு நெத்து கிடைக்குமான்னு பார்த்தேன். சும்மா ஒரு 10 நெத்து தாங்க. நீ கீழேயே பார்க்காத. ஏமா ஏங்க கையில் வரு. இங்கே ஒருத்தி தலையில் பேன் பார்த்துக்கு இருக்கா, வேற ஒன்றும் இல்லை, அதுக்கு தான் மேலே ஏறி இருக்கா. நெத்து கித்துன்னு இறங்கிட்டா. என்னடி அவ்வளோதானா? சரி நண்பர்களே, நான் இந்த காணொலியை இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கா, பிடிக்காதவங்க நீங்கள் ஒரு லைக்காக போட்டுருக்கா. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடுவடியில் உங்களை நான் சந்திப்போமா. அடுத்து மோனிகா, கிரேசியாக்கா, எலிபுள்ளி, ஜெசிகா, இவங்க 4 பேர் தான் கொஞ்சம் செனக்குட்டிகள், நல்லா பைய இறக்கிருக்காளுங்க. பெரிய ஆடுகள் எதுவும் முட்டை விடாமல் பார்த்துக்கிறனுங்க. இது வரைக்கும் ரெட்டை சுழி, நம்ம வரி குதிரை, இவங்க 2 பேர்த்தையும் பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. முட்டு வாங்காமல் முடிஞ்சாலும் கொண்டு வந்துட்டேன். இன்னும் அடுத்து இவங்க 4 பேரை பார்க்கணும். ஏன்னா தலையித்தா பெரிய ஆடுல வளைச்சு வளைச்சு முட்டும். அதுக்கு தான் கொஞ்சம் பாதுகாப்பாக சேஃபாக ஒரு குட்டி போடுற வரைக்கும் கொண்டு வந்துட்டேன்னா அப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு கொஞ்சம் ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று முட்டி அடித்து பறக்குறாங்க. நைட்டெல்லாம் சண்டை டம்மு டும்முன்னு சண்டை விட்டுட்டே இருப்பாங்க. என்னடான்னு பார்ப்பேன், ஒன்றுக்கு ஒன்று சண்டை விட்டுட்டே இருக்காங்க. எதுக்கு சண்டை விட்றாங்க எதுன்னு தெரியல. சரி பாப்பா வரட்டா பாப்பா பாய். மணி 5 o'clock ஆகுது. எதுக்கிட்டே இப்போ மாட்டினில்ல என்ன பண்ணுவேன்? உன் பிள்ளைய தூக்கிட்டல இப்போ மாட்டுவில. நான் ஓடுறேன் பயவுல. யாத்தே எப்போ கடத்தி போகிறேம்மா. யாத்தே பின்னாடி வராங்க, பின்னாடி வராங்க, வச்சு வராங்க. ஏன் யாத்தே, ஏன் யாத்தே ரொம்ப வாசமாக இருக்கா. இதுவிட்டே ஆற்று ரொம்ப இதாக இருக்க. ஆத்தே ஆத்தே விழுந்துடாத விழுந்துடாத விழுந்துடா. வாரு வாரு ஆத்து. ரெண்டு பிள்ளைகளும் பாசமாக தான் வச்சுருக்கா. பரவாயில்ல. பால் கொடுத்து பால் கொடுத்து இவ்வளோ கொஞ்சம் ஒடுங்கி போகிறாத நீ வாட்டுக்கு. முடியா வாங்க வாங்க போகலாம்.